virudhunagar மெயின் பஜாரில் வருவாய்த்துறையினர் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் கொரோனா விதிமுறைகளை பின்பற்றாத கடைகளுக்கு அபராதம் விதித்தனர். தமிழகம் முழுவதும் மே பத்தாம் தேதி கொரோனா பரவுதலை தடுக்க முழு ஊரடங்கு தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் virudhunagar மெயின் பஜார் போன்ற பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் செயல்படுகின்றன. இந்த கடைகளில் சமூக இடைவெளியை பின்பற்ற மாறும் முகக்கவசம் அணியாமல் பொதுமக்கள் கூட்டம் கூடுதலை நகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் வந்த நிலையில் நகராட்சி ஊழியர்கள் வருவாய்த்துறையினர் உத்தரவின்படி மே பத்தாம் தேதி காலை திடீரென மெயின் பஜார் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் அதிக வாடிக்கையாளர்களை கொண்டு இயங்கிய காய்கறி கடை, மளிகை கடைகளுக்கு ரூபாய் இருநூறு முதல் ஐநூறு வரை அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்தனர். இதையடுத்து விதிமுறைகளை மீறி செயல்பட்ட கடைகளை மூட நகராட்சி ஊழியர்கள் உத்தரவிட்டனர். மெயின் பஜார் பகுதியில் தினசரி அதிக கூட்டம் கூடுவதால் காய்கறிகள் கடைகளை புதிய பேருந்து நிலையத்திற்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் சிறு வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது.
யாரும் நெருக்கமாக நிற்கக்கூடாது. சமூக இடைவெளி கிடைக்க வேண்டும். இந்த சந்துக்குள்ள காய்கறிகளை கும்பலா நிக்கிறீங்க.